அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடிப்படை வர்மத்துல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகிறதுக்கான வர்ம புள்ளிகள் மற்றும் உணவு முறைகளை தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல கண் புரையாகட்டும், தூர பார்வை, கிட்ட பார்வை, கண் மங்கலா இருக்கு, இல்ல எரிச்சல் இருக்கு, மாலை கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையே வருது, இல்ல கண் சம்பந்தப்பட்ட வேற எந்த ஒரு இதா இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா உள்ள சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி வரும். ஒரு சிலருக்கு கண் எரிச்சல் மட்டும் இல்லாம சிவப்பு தான் இருக்கும். இது எல்லாமே அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கல்லீரல் மற்றும் மண்ணீரல், சிறுகுடல், பெருகுடல், இந்த நான்கு உள்ளுறுப்புகள்லையுமே கழிவுகளோட தேக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம உடலில் ரத்தமும் சுத்தமா இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரத்தம் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அதிகமாக வரவே வராது. நூத்துக்கு எண்பது சதவீதத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பான நூத்துக்கு எண்பது சதவீத அளவிற்கு வர்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஆனா யாருமே இப்ப உடலில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளை சுத்தப்படுத்துறதுக்கோ இல்ல சிறுகுடல் பெருகுடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி அதை சுத்தமாக வைத்து வச்சுக்கிறதுக்கும் எந்த விதமான நம்ம வேலைகளையோ இல்ல முன்னேற்பாடுகளோ இல்ல உணவு முறைகளோ மருத்துவ முறைகளோ எதையுமே நம்ம தொடர்ந்து செய்யறதே இல்லை. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உறுதியாக பேதிக்கு எடுத்துக்கணும். வயிறு சுத்தங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தினந்தோறும் இரண்டு முறை நம்ம மலம் கழிச்சே ஆகணும். அந்த அளவுக்கு நீங்க வச்சுட்டு இருக்கும் பொழுதுதான் நம்ம உடல்ல கழிவுகளோட தேக்கம் இருக்காது. அதன் மூலமாக உடல் பாதிப்புகள் வராம இருக்கும். கல்லீரல்லையும் சரி மண்ணீரல்லையும் சரி அளவுக்கு அதிகமான கழிவுகள் மற்றும் உடல் உஷ்ணம், அந்த கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்கும் உஷ்ணம் அதிகமாக இருப்பதின் காரணமாக தான் நமக்கு கண் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் வருது. இப்ப இதை முதல்ல நம்ம சரி செய்யணும். முதல்ல தினமும் மலம் கழிக்கணும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவே கூடாது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரும். கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கிற எல்லோருக்குமே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். ரொம்ப எளிமையான முறையில இரவு தூங்க போற நேரத்துல எளிமையான முறையில நீங்க என்னெல்லாம் செய்யலாம். ஒரு கொய்யாப்பழம் சாப்பிடலாம், ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழ வகைகளை சாப்பிட்டு தூங்க போங்க. உடல்ல கழிவுகள் வெளியேறதுக்கும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறதற்கும் மிக மிக உதவி செய்யக்கூடிய ஒரு உணவு எதுன்னு கேட்டீங்கன்னா தேன். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இது. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், சித்த மருத்துவ ஆகட்டும், சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் தேன்ங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கும்.
ஒரு சூரணம் கொடுத்தாலும் தேன் இல்லாம இருக்காது, தேன் கலந்து சாப்பிட சொல்லுவாங்க. ஒரு லேகியம் இருந்துச்சுன்னா உறுதியா தேன்ல மட்டும்தான் தயார்படுத்துவாங்க. ஒரு டானிக் சிறப்பு மாதிரி செய்யறாங்க, அதையும் தேன் கலந்துதான் செய்வாங்க. அந்த இனிப்புக்கு தேன் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் தேன் மற்றும் சுத்தமான கருப்பட்டி பயன்படுத்துவாங்க. ஒரு சில இடங்கள்னா நான் தயாரிக்கிற இடத்த சொல்லல, அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி. இதை நான் சொல்றது பழங்கால முறைப்படி. இப்ப எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு வருது. அதனாலதான் நம்ம உடல் சம்பந்தப்பட்ட புரிதல் நம்ம கையில இல்லாம இருக்கும். எளிமையான முறையில நம்ம நாமளே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நிறைய வழிகள் இருக்கு. அதை முதல்ல நம்ம வீட்டுல இருந்து நம்ம ஆரம்பம் செய்யணும். உணவு முறைகள்ல இருந்து ஆரம்பம் செய்யணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப முதல்ல கழிவுகளோட தேக்கம் உடம்புல இருக்கக்கூடாது. நம்மளுடைய உள்ளுறுப்புகள்லையும் கழிவுகளோட தேக்கம் இருக்கக்கூடாது. வாதம், பித்தம், கபம் மூணுமே கேள்விப்பட்டிருக்கோம். நாடி பாக்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஆஹ் மருத்துவத்துக்குள்ள இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இதை பத்தினா தெரியும். அந்த வாதம் ஆகட்டும், பித்தம் ஆகட்டும், கபம் ஆகட்டும், இந்த மூன்றுமே சமநிலையில இருந்துட்டா நமக்கு நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையே இருக்காது. ஆனால் அதிகமாகிறதோ இல்ல குறைவதன் மூலமாக தான் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இதுல மிக குறிப்பாக வாதம் மற்றும் உஷ்ணம், அதாவது பித்தம், இந்த ரெண்டோட சமநிலை இல்லாத காரணத்தின் மூலம் காரணத்தின் மூலமாகத்தான் அளவுக்கு அதிகமான நோய்களோட தாக்கம் நமக்கு வருது. இந்த பித்தம் சரியா நம்ம சமநிலைப்படுத்தாத காரணத்தினாலதான் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒற்றை தலைவலி ஆகட்டும், கண் எரிச்சல் ஆகட்டும், தலைமுடி உதற பிரச்சனை ஆகட்டும், தலைவலி வர்றது. ஒரு சிலருக்குலாம் நீங்க சரியா சாப்பிடலைன்னா தலைவலி வரும், வெயில போயிட்டு வந்தா தலைவலி வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் அவங்க உடல்ல பித்தத்தை சமநிலைப்படுத்தலைன்னு தான் அர்த்தம். ஓகே, சரி, இதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? முதல்ல உடல் கழிவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தினமும் செய்யணும் உடல் கழிவுங்கிறது. அதே மாதிரி ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பேதி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் கழிவு தினமும் தேக்கம் இல்லாமல் வெளியே வர்றதுக்கு இரவு தூங்க போகும் நேரத்துல வாழைப்பழம், எந்த வாழைப்பழம் வேணாலும் சாப்பிடுங்க. ஆனா அந்த பச்சை வாழைப்பழங்கிற மோரிஸ் வாழைப்பழத்தை மட்டும் தவிர்த்துருங்க. ஏன்னா அதுல அளவுக்கு அதிகமான ஆஹ் சில ரசாயனங்கள் மற்றும் அதோட ஹைபிரிட் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறையவே இருக்கு. அதனால மற்ற பழங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்ம நாட்டு பழங்களை சாப்பிட்றதுக்கு பாருங்க. கொய்யா, என்ன கொய்யா வேணாலும் சாப்பிடுங்க. சிவப்பு கொய்யாவாகட்டும் இல்லை வெள்ளை கொய்யாவாகட்டும், உங்களுக்கு எது கிடைக்குதோ அந்த இது கொய்யா பழமா சாப்பிடணும், கொய்யா காயாக சாப்பிடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பழமாக சாப்பிடும் பொழுதுதான் அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய இது இருக்கு. நீங்க எந்த நேரத்துல வேணாலும் சாப்பிடலாம் கொய்யா பழத்தை. இரவு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது நான் சொல்ல. அதே சமயத்துல ரொம்ப உடல் உஷ்ணமாக இருக்கின்ற பொழுது வெண்பூசணிய நீங்க உணவுல எந்த முறையில வேணாலும் சமைச்சு சாப்பிடலாம். நான் ஜூஸா தான் சாப்பிடணும், பச்சையா சாப்பிடணும்னு சொல்ல. பச்சையா சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பச்சையா சாப்பிடல ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். முடியாத பட்சத்துக்கு எந்த விதத்துல வேணாலும் நீங்க குழம்பாகவோ கூட்டாகவோ பொரியலாகவோ வெண்பூசணியை நீங்க எப்படிலாம் சமைச்சு சாப்பிடணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த விதத்துல நீங்க எடுத்துக்கோங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு பிறகு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே வாரத்துல ஒரு நாளாவது குறைஞ்சபட்சம் தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு தலைக்கு நல்ல ஒரு மசாஜ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டதுக்கு அப்புறம் நீங்க சீகக்காத்தூளோ அல்லது ஹெர்பல் ஷாம்போ போட்டு குளிக்கணும். இது ரொம்ப ரொம்ப அடிப்படை. அதுக்கப்புறம் தான் நீங்க கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வர்மம் அப்படிங்கிறத செய்யும் பொழுது நல்ல சிறப்பான பலன் பார்க்க முடியும். வர்மத்துல இந்த ரெண்டு கையில எந்த கையில வேணாலும் நீங்க செய்யலாம். ஓகேங்களா? ஆள்காட்டி விரல், நடுவிரல், இந்த ரெண்டு விரல்ல இந்த பகுதி ஒரே நேரத்துல இப்படியும் நீங்க அழுத்தம் கொடுக்கலாம். இல்லைன்னா இங்க இரண்டு நிமிடம் அல்லது மூன்று நிமிடம் அளவுக்கு கொடுத்துட்டு இந்த இடத்துலையும் இரண்டு அல்லது மூன்று நிமிடம் கொடுக்கலாம். ஒரே நேரத்திலையும் நீங்க அழுத்தம் கொடுக்கலாம். ரொம்ப அழுத்தம் வேண்டாம். இல்லை தனித்தனியாகவும் நீங்க கொடுக்கலாம், உங்களோட விருப்பம். இந்த புள்ளிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளிகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நடுவிரல்ல இருக்கக்கூடிய இந்த புள்ளி ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த விரலை பயன்படுத்தினாலும் நீங்க வர்மம் கொடுக்கலாம். இது இரண்டாவது புள்ளி. அடுத்ததாக கையோட அந்த பின்புறத்துல ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் இந்த ரெண்டு விரலுக்கும் இடைப்பட்ட பகுதியில இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த புள்ளியில நீங்க அழுத்தம் தர வேண்டும். நீங்க எந்த விரலை வச்சு வேணாலும் கொடுக்கலாம். இரண்டு நிமிடம் அல்லது மூன்று நிமிடம் போதும் குறைஞ்சபட்சம். அதிகபட்சம் நீங்க தாராளமாக பத்து நிமிடம் அல்லது பதினைந்து நிமிடம் கூட கொடுக்கலாம். எப்பவும் சொல்ற அதே தான், இந்த வர்ம புள்ளி நீங்க கொடுக்கும் பொழுது நீங்க சோபால உட்காந்துக்கலாம், சேர்ல உட்காந்துக்கலாம், இல்ல கட்டில உட்காந்துக்கலாம், இல்ல தரையில உட்காராந்தா ஏதாவது ஒரு பாய் ஒரு விரிப்பை போட்டு உட்காந்துக்கணும். யோகாசனம் மேட்டு எது வேணாலும் போட்டுக்கோங்க.
நம்மளுடைய உடல் தரையில பூமியில படாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி படும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய ஆகாயத்திலிருந்து வர்ம சக்தி, வர்மத்தின் மூலமாக, அதாவது அந்த தூண்டுதல், நரம்புகளுக்கு தேவையான ஈர்ப்பு சக்திகள், அலைகள், காந்த அலைகள் ஈர்த்து நம்ம உடலுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, நமது உடல் பூமியிலேயோ இல்லை தரையிலோ படும் பொழுது அந்த சக்தி பூமிக்கு போயிடும். பொதுவாகவே நீங்க யோகாசனம் செய்யும் பொழுதோ, இல்லை முத்ரா செய்யும் பொழுதோ, இல்லை உபாசனை செய்யும் பொழுதோ, தியானம் மெடிடேஷன் பண்ற மாதிரி இருக்கையில நீங்க எப்படி ஃபாலோ பண்ணுவீங்களோ அதை தான் பண்ணணும். நீங்க படுத்துக்கிட்டு செய்யறதுனால ரிசல்ட் அந்த அளவுக்கு கிடைக்காது. ஒரு சிலர் உடம்புக்கு முடியாம இருக்கிற நேரத்துல படுத்திருக்காங்கன்னா மற்றவர்கள் இதை செய்யலாம். இதை அவங்கவுங்களையும் செய்யலாம், மற்றவர்களுக்கும் செய்து கொடுக்கலாம். குழந்தைகள் ஒரு வயசுல இருந்தே எல்லாம் செய்யலாம். ஏன்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறதுனால எல்லாத்துக்குமே நீங்க செய்யலாம், எந்த ஒரு பாதிப்பும் வராது. இந்த வர்ம புள்ளி மட்டும் இல்ல, நான் சொல்லக்கூடிய இந்த அடிப்படை வர்மத்துல இருக்கக்கூடிய அனைத்து புள்ளிகளையும் யார் யாருக்கு வேணாலும் செய்யலாம். இதனால எந்த விதமான பாதிப்புகள் நிச்சயமா வரவே வராது. அதே சமயத்துல ஏதாவது மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டு இருக்காங்க, ஏதாவது மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த மருத்துவத்தோடவே இதையும் எடுத்துக்கலாம். நீங்க அந்த மருத்துவத்தை நிப்பாட்டணுங்கிறத நான் சொல்றேன், கட்டாயமும் அவசியமும் இல்லை. ஓகேங்களா? இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம், இதுல நல்ல ரிசல்ட் இருக்கும். ஓகே, இதுக்கு எந்த விதமான உணவுகள் நீங்க எடுத்துக்கணும்? முதல்ல வயிற்றை சுத்தப்படுத்திடுறீங்க, அதுக்கப்புறம் வர்ம புள்ளிகளை தூண்டி வர்றீங்க. எந்த விதமான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னா, காலை நேரத்துல டீ காஃபியை தவிர்த்தரணும். காலையில எந்திரிச்சிட்டு முகத்தை கழுவிட்டு மூலிகை பல் பொடி மூலமாக பல் விளக்குங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்காகவே நான் ஒரு வீடியோவாவது உங்களுக்கு நான் தயார் பண்ணி நான் நிச்சயமா கொடுத்துறேன். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். இந்த நேரத்துல மன்னிச்சிருங்க, ஒவ்வொரு நாளும் காலையில மூலிகை பல்பொடி நம்ம பயன்படுத்துறதுனால நம்மளுடைய கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்கும் தேவையான சக்தி கிடைக்கிறது மற்றும் அதுல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு வேணா நீங்க பேஸ்ட் பிரஷ் பயன்படுத்துறாங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஆயில் புல்லிங்கிறது ரொம்ப முக்கியம். டீ காஃபி காலையில உறுதியா தவிர்த்தரணும். வெறும் வயிற்றுல வெறும் வயிற்றுல டீ காஃபி குடிக்கிறதையே தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு அந்த நேரத்துக்கு இதுல ஒரு மூன்று வகையான அரிசிகள் இருக்கு, அதுல நீங்க எதை வேணாலும் பயன்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் பெஸ்டான ரிசல்ட் கொடுக்கறது, அதாவது நான் நினைச்ச வேகத்துல எனக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னா குருவஜோதி சம்பா அரிசியில வெள்ளை அரிசி, வெள்ளை நிறத்துல இருக்கு இந்த அரிசி, வெள்ளை நிறத்துலயும் இருக்கு, சிவப்பு நிறத்துலயும் இருக்கு. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய இந்த அரிசி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை சாப்பிடணும். இதை எப்படி சாப்பிடணும்? கஞ்சியாகவோ, சத்து மாவு கஞ்சி மாதிரியோ, இல்லை சாதாரண கஞ்சி மாவோ, இல்லை கூழ் மாதிரியோ, இந்த விதத்துலதான் சாப்பிடணும். காலையில ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்க குடிச்சாலே போதுமானது. உப்பு போட்டு நீங்க மிளகு ஜீரகம் போட்டு உப்பு போட்டும் குடிக்கலாம். ஒரு நாளைக்கு நாட்டு சர்க்கரை வெல்லம் போட்டு இனிப்பாகவும் சாப்பிடலாம். ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம். இல்லை ஒரு நாளைக்கு இப்படியும் சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு அப்படியும் சாப்பிடுங்க. இல்லை தொடர்ந்து இனிப்பையே கூட நீங்க ஃபாலோ பண்ணலாம். இல்லை தொடர்ந்து உப்பு போட்டு கூட தொடர்ந்து குடிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பார்த்துக்கணும். இந்த உணவுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இல்லை இந்த அரிசி கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அன்னமழகி அரிசியை நீங்க எடுத்துக்கலாம். அன்னமழகி அரிசிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. அடுத்தது மூங்கில் அரிசி. மூங்கில் அரிசி கஞ்சியும் நீங்க குடிக்கலாம். இந்த மூன்று அரிசிகளை எந்த அரிசியில வேணாலும் நீங்க பயன்படுத்தலாம். ஆனா முதல்ல நீங்க எந்த அரிசி பயன்படுத்துறீங்களோ அந்த அரிசியை குறைஞ்சபட்சம் ஒரு மாசத்துக்காவது பயன்படுத்தலாம். அதன் பிறகு உங்களுக்கு இந்த மூணுல எந்த அரிசி விருப்பப்படுறீங்களோ அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு மாதத்திற்கு முறை நீங்க பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த இதை பயன்படுத்திட்டு இரவு நேரத்துல இல்லைன்னா காலையில ஒரு ஏழு மணிக்குள்ள ஒரு ரூம் ஒரு ரூம்ல நீங்க லைட் எல்லாம் அமைச்சிருங்க. ஆனா அணைச்சிட்டு ஒரே ஒரு விளக்கு ஏத்துங்க. எந்த விளக்கு வேணாலும் முடிஞ்ச வரைக்கும் மெழுகுவர்த்தி இல்லாம இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த கெமிக்கல் அலர்ஜியா மாறுது. அதை சுவாசிக்கும் பொழுது ஒரு சிலருக்கு ஏத்துக்கிறது இல்லை. மெழுகுவர்த்தியும் பயன்படுத்தலாம். ஆனா ஒரு தேங்காய் எண்ணெய், இல்லை விளக்கெண்ணெய், இல்லை இழுப்பெண்ணெய், இல்லை நல்லெண்ணெய், இந்த மாதிரி ஏதோ ஒரு எண்ணெயை ஊத்திட்டு ஒரு விளக்கு, சின்ன விளக்கு போட்டு அந்த விளக்கை மட்டும், அந்த விளக்கோட ஒளியை மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து நிமிடம் நம்ம பார்த்துட்டு வரணும். இதை மட்டும் செஞ்சுட்டு வந்து இதை மட்டும் செஞ்சுட்டு வந்து பாருங்க. தொடர்ந்து செய்யணும். அதிகபட்சமாகவே ஒரு அதிகபட்சம் நான் சொல்றது ஒரு வருடம், குறைஞ்சபட்சம் மூணு மாசத்துல இருந்து ஆறு மாதங்களுக்குள்ள நீங்க இதை செய்யும் வரும் பொழுது செய்து கொண்டு வரும் பொழுது கண்ணாடியா போட்டிருந்தாலும் நீங்க கண்ணாடி கழட்டிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதான ஒரு அற்புதமான வர்ம புள்ளியை தான் இப்ப பார்த்திருக்கோம். பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.